ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பணம் நம்மை பாதுகாக்குமா? உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆப்கானிஸ்தானை தலிபான் பயங்கரவாதிகள் ஆகஸ்ட் பதினைந்தாவது நாள் முழுவதுமாக தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். தலைநகர் காபூலை கைப்பற்றிய அவர்கள் அதிபர் மாளிகைக்குள்ளும் புகுந்தனர். இதைத் தொடர்ந்து அதிபர் அஸ்ரப் நாட்டை விட்டு தப்பி ஓடினார். அண்டை நாடான கஜகஸ்தானில் தஞ்சம் புகுந்ததாக கூறப்பட்டது. அவர் நாட்டை விட்டு வெளியேறும் போது மூட்டை மூட்டையாக பணத்தை அள்ளிச் சென்ற தகவல் வெளியாகியிருந்தது. தப்பிச் செல்வதற்காக விமானப்படை தளத்துக்கு நான்கு கார்கள் நிறைய பணத்துடன் வந்த அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் தப்பிச் செல்ல நாலு கார்களில் கொண்டு வரப்பட்ட பணத்தை ஹெலிகாப்டரில் திணித்தனர். ஆனால் ஓர் அளவுக்கு மேல் அவர்களால் பணத்தை ஹெலிகாப்டரில் ஏற்ற முடியவில்லை. எனவே பணக்கட்டுகளை ஹெலிகாப்டர் நிறுத்தப்பட்டிருந்த ஓடுபாதையிலேயே வீசிவிட்டு தப்பிச் சென்றிருந்தார். இந்த தகவலை காபூலில் உள்ள ரஷ்ய தூதரகம் தெரிவித்ததாக அந்த நாட்டு செய்தி நிறுவனம் செய்தி ஒன்றை வெளியிட்டது. இந்த தகவலை படித்துக் கொண்டிருக்கிற நாம் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றோம்? நம்முடைய எண்ணம் எல்லாம் பூமியில் செல்வத்தை சேர்ப்பதா, பணத்தை சம்பாதிப்பதா, பொருள்களை சேர்ப்பதா? கடைசி நாட்களில் பொன்னும் வெள்ளியும் செல்வங்களும் தெருக்களில் எரிந்து போடும் காலம் வரும் என்று வேதம் சொல்கிறது. ஆதலால் நாம் இந்த பூமியில் சேர்த்து வைக்கும் பணத்தை கொண்டு என்ன செய்ய போகின்றோம்? நாம் அழிந்து போகும் பூமியிலிருந்து ஒன்றும் கொண்டு செல்வதும் இல்லையே. வாழும் கொஞ்ச நாட்களில் நாம் சம்பாதிக்கின்ற பணத்தை சிக்கனமாக செலவு செய்யவும், மிக அவசியமானதற்கு பயன்படுத்தவும், மீதி உள்ள பணத்தை வீண் விரயம் செய்யாமல் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை செய்வதற்கு நம்மால் இயன்ற காணிக்கைகளை தந்து ஊழியத்தை தாங்குவோம். புது ஆலயங்களை கட்டுவதற்கும் பழைய திருச்சபையின் கட்டிடங்களை செப்பனிடுவதற்கும் ஊழியங்களை செய்வதற்கும் நமது பணம் செலவிடப்படட்டும். இப்படி நாம் செய்கின்ற பொழுது தேவன் நமக்கு தந்த செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவருடைய ஊழியத்திற்காகவும் இதர பணிகளுக்காகவும் செலவிடும் பொழுது நமது பொக்கிஷத்தை பரலோக பொக்கிஷ சாலையில் சேர்த்து வைக்கிறோம். அதுவே நமக்கு ஆசீர்வாதமாகும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.